நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யா அவர்கள் இதுல தலையிட்டு இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் போன்ல இருந்து தான் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறதும் நிறைய இதுல திமுகவையும் இழுக்கிறாங்க. என்ன சார், என்ன நடந்தது?
இப்போ கிறிஸ்டப்பான்னு சொல்லுவாங்க, உதிர்ந்த மயிருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ பிசுரெல்லாம் தட்டி விடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹ் ஆஹ்
இப்போ இந்த ஆடியோ பேசின ஆடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் எத்தனை ஆடியோ தேவையான நேரத்தில் ரிலீஸ் பண்றதுக்கு வச்சிருக்காங்களோ தெரியாது. பார்த்தீங்கன்னா வீடியோலாம் வெளியாகும். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
வீடியோவும் இருக்கு.
பொறுத்திருந்து பாருங்க, வீடியோவும் வெளியாகும்.
சார், லிட்டரலி வேறங்கிறீங்க. மேடையில பேசுறது வேற, கீழே பேசுறது வேற.
வேறதான். ஆமா, நாங்க மேடையில் இருக்கும்போது என் உயிரிலும் மேலான அப்படின்னு சொல்லுவோம்.
சார், மக்கள் ஏன் மக்கள் வந்து ஏமாறதானே செய்யறாங்களா? ஆஹ்
பெண்களை தொட்டா கையை வெட்டிடுவோம்னு சொல்லுவோம்.
ஆஹ்
சரியா? இந்த மாதிரி நிறைய நாங்கள் சொல்லுவோம். மொதல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் கீழே இறங்கி நாங்கள் அதெல்லாம் செய்யலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? தெருவில் தெரியாதீங்க.
சார், அப்ப அதெல்லாம் உண்மை இல்லையா? தமிழ் தேசியத்தை நோக்கி இவங்க போலையா?
இல்லை இல்லை, எங்கே போகிறாங்க? மாநில சுயாட்சி திமுக அதிமுக அடமானம் வச்சதை விட நாம் தமிழர் கட்சி அதிகமாக தான் அடமானம் வைக்கும். அதே போல் இவங்களே வந்து இவங்க புடி எல்லாமே போயிடுச்சு, நெருக்கி போயிடுச்சு. இவங்கள்ட்ட இருக்க பணத்துக்கு இவங்கள்ட்ட இருக்கிற விஷயத்துங்களுக்கே இவங்களால கணக்கு சொல்ல முடியாது.
சரி, உங்ககிட்ட பணமே இல்லை, நாங்கள் எளிய பிள்ளைகள் தானே சார் சொல்றாங்க.
அப்புறம் எப்படி அவங்க ஓட்டு பிள்ளைய மட்டும் கொண்டு போய் அமெரிக்கன் ஸ்கூலில் சேர்த்தீங்க? அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டினீங்க? அதுக்கு எவ்வளோ வரி? நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா மாதம் வீட்டு வாடகை கட்டுறீங்க, அதுக்கு எது பணம்? மற்றபடி நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் அதிகாரத்தினால இந்த மண்ணில் ஒரு புல்லு கூட நகரலை, புல்லு கூட இனி நகராது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப எல்லா இடங்கள்லயுமே ரொம்ப காட்டு தீ மாதிரி பரவிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி திருச்சி சூர்யா அவர்கள் இதுல தலையிட்டு இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் அவர்கள் போன்ல இருந்து தான் நிறைய விஷயங்கள் வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறதும் நிறைய இதுல திமுகவையும் இழுக்கிறாங்க. என்ன சார், என்ன நடந்தது? தெளிவா மக்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஆடியோ ரிலீஸ் ஆகுது ஆகலை, அதை பற்றி பேச்சு கிடையாது. இதெல்லாம் நடக்குதா இல்லையா? இதெல்லாம் நடக்குது. யாரையும் மதிக்கலை, எல்லாரையும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, பெண்களை இழிவாக பேசுகிறாங்க, உறுப்பினர்களை மட்டமாக பேசுகிறாங்க. ஏற்கனவே எல்லாரையும் கிறிஸ்டப்பான்னு சொல்லுவாங்க, உதிர்ந்த மயிர், ம் கிறிஸ்டப்பா மாதிரி எத்தி விட்டுட்டு போகணும்பாங்க.
கிரீஸ் கிரீஸ் டப்பா. ஆஹ்
அதுக்கப்புறம் உதிர்ந்த மயிரும்பாங்க. இப்போ காளியம்மாவை பிசிறுன்னு சொல்லுவாங்க.
சார், நீங்க நாம் தமிழர்ல இருந்தீங்களா சார்?
ஆமாம்
சார், இருந்து வெளியே வந்த ஒரு ஆள் தான் நீங்க.
ஆமாம்.
சரி சார், ஓகே.
இப்போ கிறிஸ்டப்பான்னு சொல்லுவாங்க, உதிர்ந்த மயிருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ பிசுரெல்லாம் தட்டி விடணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இது மாதிரி அவங்க வந்து ஒரு புரட்சி இயக்கமாக ஆரம்பித்து அதில் இருக்க நபர்களெல்லாம் ஒரு போராட்ட களத்தில் ஒரு போர் வீரர்கள் மாதிரியோ இல்லை ஒரு உறுப்பினர் மாதிரியோ ஒரு மனிதர்கள் மாதிரியோ கூட ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. அவங்கள வந்து
சார் நீங்க கண்ணு முன்னாடி இதெல்லாம் பார்த்திருக்கீங்க.
பார்த்துருக்கோம்ல, பார்த்ததுனால தானே பிடிக்கல, சரி வெளியேறிடுவோம் வெளியேறி இருக்கோம்.
சரி. ம்.
ஒரு அதாவது அந்த ஒரு இளைஞர்களை வந்து சாம்
சரி, வெளியே வந்துட்டீங்க. அங்க இருக்கும்போது இதெல்லாம் பார்த்திருக்கீங்களா? அப்ப ஏன் சார் யாருமே எதுவுமே வெளியே சொல்லல?
புரியலையே, இது என்ன, இது ஒரு அபத்தமான கேள்வியாகவே எல்லாருமே கேட்குறீங்க.
இல்ல, இப்போ ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தானே சார் நிறைய விஷயங்கள் எல்லாரும் வந்து முன்ன சொல்றாங்க.
வெளியில கேட்கணும். ம்
அந்த டைம்ல அங்க இருக்கும்போது இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் ஆஹ் ம்
புருஷன் பொண்டாட்டி சண்டை வந்து கோர்ட்டுக்கு போகுது. நீதிபதி வீட்டுக்குள்ளே இருக்கல என்னம்மா பண்ண நான் கேட்க முடியும்?
ம்
வீட்டுக்குள்ளே பேசி பேசி பார்ப்பாங்க, முடியாதா சரி இனிமேல் வாழவே முடியாதுங்கும் போது தான் கோர்ட்டுக்கு போவாங்க.
கண்டிப்பா.
நீதிபதி வீட்டுக்குள்ளே என்னம்மா பண்ணேன்னு கேட்டது என்ன அர்த்தம்?
ம்
அது மாதிரில இருக்கு. நீங்கள் நாங்கள் கேட்கவே இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம்
ச ஒதுங்கி இருந்து பார்ப்போம், ஒரு நாள் மாறிடுவான், இன்னைக்கு மாறுவான், நாளைக்கு மாறுவான், நாளான்னைக்கு மாறுவான்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். மாறவே இல்லை, சரி இனிமேல் உங்களை மாற்ற முடியாது, அப்போ இது நமக்கு இதில் சொந்தம், இதில் உரிமை இருக்கா இல்லை இல்லை அப்போ இது உரிமை இல்லை, இது தனிநபருடைய ப்ராப்பர்ட்டியாக மாறிடுச்சு, இனிமேல் நம்ம இங்கே இருக்க வேண்டாம், இது நமக்கு சரியாக வராதுன்னு கிளம்புறோம். கிளம்பும்போது அப்போ இருக்கிறவங்களையாவது கவர்ந்து பண்ணணும், இனிமேல் புதுசாக சேர்றவங்களையாவது கவர்ந்து பண்ணணும். நீங்கள் உங்களோட உழைப்போ உங்களோட நாளை உங்களோட வாழ்க்கையை சம்மந்தம் இல்லாமல் இது ஒரு புரட்சிகர இயக்கம், மாற்று அரசியல், தமிழ் தேசிய அரசியல், அது இதுன்னு பல கோணத்தில் போட்டு குழப்பி உங்கள் வாழ்க்கையை இழந்துட்டு எங்களை மாதிரி தெருவில் தெரியாதீங்க.
சார் அப்ப அதெல்லாம் உண்மை இல்லையா? தமிழ் தேசியத்தை நோக்கி இவங்க போலையா
இல்லை இல்லை எங்கே போகிறாங்க? தமிழ் தேசியத்தை நோக்கி எங்கே போகிறாங்க?
சார்? நாம் தமிழர்னா தமிழ் தேசியம் அப்படிதானே சார்?
தமிழ் தேசியம்
அந்த பாதையில தானே எல்லா எல்லாரும் எல்லாரும் அதை தானே நினைச்சிட்டு இருக்கோம்.
இல்லை, தமிழ் தமிழ் தேசியம் சாத்தியமா?
ம்
தமிழ் தேசியம் தம் தமிழ்நாட்டில் சாத்தியமா?
தமிழ் தேசியம் சாத்தியமா சாத்தியம் இல்ல, அதை அதை தமிழ் மொழியை முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நிறைய பேர் பின்னாடி நிக்கிறாங்க.
தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். யதார்த்தத்தை யதார்த்தத்தை பேசணும்ல, யதார்த்தத்தை பேசணும்ல.
ம் யதார்த்தத்துல சாத்தியம் இல்லதான்.
யதார்த்தம் வந்து என்ன? யதார்த்தம் இந்திய தேசியத்தோடு ஒன்றிணைந்து மாநில சுயாட்சி வேணா நம்ம கேட்கலாம்.
ம் கண்டிப்பா.
அதுக்கு பெரிய லெவல்லையும் ஃபைட் பண்ண முடியாத நிலைமையில அறுபது ஆண்டு ஆண்ட கட்சிகளே இருக்கு.
ம்
இவங்க இப்பவே அறுபது ஆண்டு ஆண்ட கட்சியே அறுபது சமரசம் பண்ணியிருக்கு. இவங்க இப்பவே லட்சம் சமரசம் பண்ணிக்கிட்டு நிற்கிறாங்க. இவங்க எப்படி மத்திய அரசுடைய குடுமையை பிடிச்சி ஆட்டி தமிழ் தேசியம் வாங்கிடுவாங்க? இவங்க மாநில சுயாட்சி திமுக அதிமுக அடமானம் வச்சதை விட நாம் தமிழர் கட்சி அதிகமாக தான் அடமானம் வைக்கும். இப்போவாது இந்த ஆடியோ வந்து இப்போவாது இந்த ஆடியோ பேசின ஆடியோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு.
எப்படி சொல்றீங்க? ஆ ம்
இன்னும் எத்தனை ஆடியோ தேவையான நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வச்சிருக்காங்களோ தெரியாது.
சோ இன்னும் இருக்குன்னு சொல்றீங்க.
நல்லவனை சுற்றி தாங்க நல்லவன் கூடுவான், கெட்டவனை சுற்றி கெட்டவன் தாங்க நிறையா கூடியிருப்பான். கெட்டவனை நம்பி தாங்க நடக்குது. அது எப்படிங்க? அதை இதை விட மோசமான ஆடியோக்கள் வி இதுவரையும் நீங்கள் ஆடியோ தானே பார்த்தீங்க, வீடியோலாம் வெளியாகும்.
சரி, இந்த நேரத்துல இதை வெளியிட
நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? பொறுத்து இருந்து பாருங்க, வீடியோவும் வெளியாகும்.
வீடியோவும் இருக்கு. ம்
ஆ அப்போ பேர் அதிர்ச்சி. இது ஆடியோ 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 வரைக்கும் ஏஐ டெக்னாலஜின்னு சொல்லலாம்.
அப்ப வீடியோ எல்லாமே சேவ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. ஆ
வீடியோவுக்கு என்ன பண்ணுவீங்க? எடிட்டிங்னு சொல்லுவீங்களா?
சார், அதுவும் ஏன் இருக்கு சார், வீடியோ பண்ணலாம்.
சரி பண்ணிட்டு போகிறாங்க. அதை பற்றி என்ன மக்கள், நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், சரியா?
ஆ
இப்போது அந்த வீடியோ வெளியானதை வச்சு சொல்கிறேன்.
ம்
நீங்கள் வந்து மேடையில் பேசுகிறது தான் சீமான் அண்ணன், மேடையில் பேசுகிற ச சாட்டை துரைமுருகன், மேடையில பேசுற காளியம்மா, மேடையில பேசுற சிவசங்கரன், மேடையில பேசுற சஞ்சீவிநாதன் நீங்க யாரும் நம்பாதீங்க. மேடையில இருக்கிறதுக்கும் கீழே இறங்கி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் சம்பந்தம் இல்லாம சம்பந்தம் இல்லாம இருக்கும்.
சார் லிட்டரலி வேறங்கிறீங்க. மேடையில பேசுறது வேற, கீழே பேசுறது வேற.
வேறதான். ஆமா, நாங்க மேடையில இருக்கும்போது என் உயிரிலும் மேலான அப்படின்னு சொல்லுவோம்.
சார் மக்கள் ஏன் மக்கள் வந்து ஏமாறதானே செய்யறாங்களா? ஆஹ்
பெண்களை தொட்டா கையை வெட்டிடுவோம்னு சொல்லுவோம்.
ஆஹ்
சரியா? இந்த மாதிரி நிறைய நாங்கள் சொல்லுவோம். மொதல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் கீழே இறங்கி நாங்கள் அதெல்லாம் செய்யலைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அப்போ நீங்கள் இதை நம்பி பொம்பளை பிள்ளைங்க போயிட்டு அதுக்குள்ளே அரெஸ்ட் ஆகுறது, சரண்டர் ஆகுறது, இணக்கமாக போகிறது, இது அப்புறம் உழைக்கிறவங்க கொண்டு போய் பொருளாதாரத்தை கொட்டுறது, அதெல்லாம் சரியாக வராது.
இது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆனா வெளியே இருக்கவங்க என்ன யாரோ பின்னணியில இருந்து வேலை பாக்குறாங்க, யாரோ யாரோடைய சதி அப்படின்னு தான் சொல்றாங்க.
என்ன வேலை பார்க்குறான்?
இதுக்குள்ள வந்து திமுகவோட தலையீடு நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க.
அரசியல் தானே, அரசியல் தானே, சதி இருக்க தானே செய்யும், இருந்துட்டு போகுது.
அரசியல் தான் சார். ம் ம்
நீ செஞ்சது உண்மையா பொய்யா அதை மட்டும் சொல்லு.
ஒத்துக்குவாங்களா சார் செஞ்சுட்டு யாரா இருந்தாலும்?
ஒத்துக்க மாட்டாங்க.
ம்
மக்கள் தான் முடிவு எடுக்கணும்.
ம் மக்கள் தான் தெளிவாய்க்கணுங்கிறீங்க.
ஆ மக்கள் தான் தெளிவாக்கணும், உறுப்பினர்கள் தான் தெளிவாக்கணும்.
இதுல ஒரு அதிசயமான விஷயம் என்னன்னா, அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, தமிழ் தேசியத்தை நோக்கியே நாம் தமிழர் போல அப்படிங்கிறீங்களே.
தமிழ் தேசியத்தை சாத்தியப்படுத்தணும்னா நாம தூய்மையா இருக்கணும்.
ம் ம்
சரியா? அப்பதான் மத்திய அரசோட குடுமையை பிடிச்சி ஆட்டி தமிழ்நாட்டுக்கான சுய உரிமையை பெற முடியும்.
கண்டிப்பா.
சரியா? இப்போ அதிமுகவும் திமுகவும் மத்திய அரசுக்கிட்ட தன்னோட புடியெல்லாம் கொடுத்துட்டாங்க. அவங்க ஒன்றும் பெரிய இதெல்லாம் கொடுக்கல, நிறைய லஞ்சம் வாங்கினாங்க, நிறைய ஊழல் பண்ணாங்க. இதோட புடியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டான். எடுத்து வச்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டை இந்த பாடுபடுத்துறது மத்திய அரசுகள். அதே போல் இவங்களே வந்து இவங்க புடி எல்லாமே போயிடுச்சு, நெருக்கி போயிடுச்சே. இவங்கள்ட்ட இருக்க பணத்துக்கு இவங்கள்ட்ட இருக்கிற விஷயத்துங்களுக்கே இவங்களால கணக்கு சொல்ல முடியாது.
சரி, உங்ககிட்ட பணமே இல்லை, நாங்கள் எளிய பிள்ளைகள் தானே சார் சொல்றாங்க.
அப்புறம் எப்படி அவங்க ஓட்டு பிள்ளைய மட்டும் கொண்டு போய் அமெரிக்கன் ஸ்கூலில் சேர்த்தீங்க, அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டினீங்க, அதுக்கு எவ்வளோ வரி, நீங்கள் ரெண்டரை லட்ச ரூபா மாதம் வீட்டு வாடகை கட்டுறீங்க, அதுக்கு எது பணம்? மாதம் ரெண்டரை லட்ச ரூபான்னா அதுக்கு கரண்ட் பில்லு எவ்வளவு, அங்கே வேலை பார்க்குற ஆளுக்கு சம்பளம் எவ்வளவு, ஒரு பத்து லட்ச ரூபான்னா கூட வருஷத்துக்கு ஒரு கோடி இருபது லட்ச ரூபாய் ஏது?
ம்
இந்த மாதிரி கேட்டாலே மா மேலோட்டமான கேள்விகளுக்கே மாட்டிக்குவீங்களே.
சார், நீங்க எத்தனை வருஷமா நாம் தமிழர்ல இருந்தீங்க?
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருந்தோம், இப்போ வரைக்கும்லாம் இல்லை, போன தேர்தலே வெளில வந்துட்டோம்.
இப்ப வரைக்கும் இருந்தீங்க. ஆஹ் போன தேர்தல்ல வெளியே வந்துட்டீங்க. இந்த காரணங்கள்னாலதான் வெளியே வந்தீங்களா? சில விஷயங்கள் பிடிக்காம தான் வெளியே வந்தீங்களா?
நிறைய விஷயங்கள் பிடிக்காதே இருந்தாலும் குறைந்தபட்ச அரசியல் நம்ம மக்களுக்கான அரசியலை செய்யலாம்னு நினைப்போம்.
ம்
நிறைய விஷயங்கள் பிடிக்காது, சரி குறைந்தபட்சம் நம்ம தொகுதி நம்ம பகுதியில் இருக்கிற மக்களுக்கு நம்மளால் குறைந்தபட்ச அரசியல், அவங்களுக்கு தேவையான கல்வி கடன் அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம தலையிட்டு நல்லது செய்யலாம்னு நினைப்போம். அதை கூட நீங்கள் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி அவங்க நெருக்கடிகள் கொடுக்கும்போது சரி இனி இவங்களோட
சோ நீங்க சொல்ற எந்த திட்டத்தையுமே வந்துட்டு அவங்க செய்யக்கூடாதுன்னு கட்டுப்படுத்தி இருக்கிறாங்க. சோ மக்களுக்கு நம்ம மக்களுக்கு தேவையானதை செய்வோம் அப்படின்னு.
நம்ம தன்னிச்சையாக தெரியக்கூடாது.
யாரும் வளரக்கூடாது, அவங்க தான் இருக்கணும்.
யாரும் வளரக்கூடாது, தன்னிச்சையா தெரியக்கூடாது.
ம்
நம்ம தன்னிச்சையா தெரியாம நம்ம மக்களுக்கு எப்படி ஒரு அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்க முடியும்?
சரி, இப்ப சாட்டை துரைமுருகன் அவங்க போன்ல இருந்து தான் நிறைய விஷயங்கள் வெளியே போயிருக்கு. எப்படி யாரோ எடுத்துட்டாங்க, ஸ்கேம் பண்ணிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்றாங்க. அப்படியே இருக்குமா இல்ல இவரே கொண்டு போய் கொடுத்துருப்பாரா?
அவரே கொடுக்க வாய்ப்பு இருக்காதுல்ல.
ம்
போலீஸ் ரெக்கவர் பண்ணங்கிறாங்க, அதுலேருந்து சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் போட்டு எடுத்திருக்காங்கங்கிறாங்க.
சேவ் பண்ணி வச்சதுல இருந்து ஆஹ் சாஃப்ட்வேர்ல இருந்து ம்
அது தெரியல.
ஒரு பெரிய இயக்கத்துல இருக்கோம் சார், ஒரு வளர்ந்து வரும் இயக்கத்துல இருக்கோம். நம்ம சில விஷயங்கள் தேவையில்லாததெல்லாம் வந்துட்டு சாஃப்ட்வேருக்குள்ள இருந்தாலுமே நம்ம டெலீட் பண்ணிடலாம். சில விஷயங்கள் வேணாம் அப்படின்னா ஏன் அவர் இன்னும் அதை பத்திரமா வச்சிருந்திருக்காரு?
இல்லை இல்லை, அவர் வச்சிருப்பார்.
ம்
நீங்கள் அவர்கிட்ட வந்து அவர் அழிச்சிருப்பாரு, அது அவர் இன்னும் செப்பரேட்டாக கூட எடுத்து வச்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம். அவர் ஊடகத்துறையில் இருக்கார்ல, அவருக்கு எந்த நேரமும் தேவைப்படும்.
வாய்ப்புகள் இருக்கு. ம்
இப்போ நாங்கள்லாம் இழப்பாய் வெளியில் போய் கத்தும் போது இது மாதிரி எத்தனையோ பேர் அவர் பார்த்துருப்பார். நாளைக்கு நமக்கும் இந்த நிலைமை வரும்போது நமக்கும் இப்படி தேவைப்படும்னு நினச்சிருப்பாங்க. அது எல்லா மனிதர்களும் செய்கிறது, அது நமக்கு தெரியாது.
சார், அவர் பண்ணது சரின்னு சொல்றீங்களா?
அறம், நான் அறத்தோட இருந்தால் தான் என்ன சுற்றி இருக்கிறவன் அறத்தோட இருப்பான்.
கண்டிப்பா.
சீமானே அறத்தோட இல்லையே, பின்ன அவர் கூட இருக்கிறவன் எப்படி அறமா இருப்பான்?
சீமான் அண்ணன் அறத்தோட இல்லைன்னு நீங்க எப்படி சொல்றீங்க சார்?
அதெல்லாம் அறமா இல்லை. அந்த கட்சி
அறத்தோட இல்லாமலாம் இவ்வளவு மக்கள் அவரை தேடி அவர் பின்னாடி போய் நிக்கிறாங்க.
ஏன் அவன் அறத்தோட இல்லை, அதனால தான் இவ்வளோ மக்கள் வெளியேறி இருக்காங்க.
எவ்வளவு மக்கள் வெளியேறாங்க, எத்தனை பேர் வெளியேறினாங்க
ஏன் எவ்வளோ பேர் போயிட்டாங்களே. இப்போ அவர் கூட இருந்த ஆள் எல்லாம் எங்க இருக்காங்க?
சார்? அவங்களே ஏன் முன்னாடி வந்து சொல்லல? இவ்வளவு பித்தலாட்டம் நடக்குது, இவ்வளவு தப்பான வேலைன்னு ஏன் வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க?
சில பேர் தமிழ் தேசியம் வளருதுன்னு நம்புறாங்க. வளர்ற தமிழ் தேசியத்தையும் நம்ம வந்து சங்க பிடிச்சி நெரிப்பானன்னு நினைக்கிறாங்க. அதனால நம்ம பாட்டு சைலண்டா போவோம்னு நினைக்கிறாங்க.
சைலண்டா போனா எல்லா மக்களுக்கும் தானே சார் பாதிப்பு. தப்புனா அந்த இடத்துல வந்து சொல்லலாம்ல.
அது ஏன் எல்லாரும் கிடந்து கத்திக்கிட்டு கிடக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
எல்லாரும் அப்படி என்ன மாதிரி வந்து கத்திக்கிட்டே கிடப்பாங்க.
ம்
சரி, நம்ம பொழப்ப பார்ப்போம்னு போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
ம் ஆரம்ப காலத்துல இருந்தே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கா சார்?
ம் சின்ன சின்னதாக மாறுவாங்க, அவங்களுக்கே தெரியாத லெவலுக்கு மாறுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவாங்க.
ஆரம்பத்துல இருந்து இப்ப கூடவே இருக்கிறவங்க இப்ப வரைக்கும் நிறைய பேர் அவரை சுத்தி அவர் கூடயே இருக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்து கேட்ட கேள்விப்பட்ட நிறைய பேர்கள் இப்ப வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டோம். ஏன் அவங்களுக்கெல்லாம் இது தப்புன்னு தெரியல, இன்னும் அவங்களோட இருக்கிறாங்க?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து
இப்ப காளியம்மாக்கால தான் வந்துட்டு திட்டி இருக்கிறாங்க. திட்டுன்னு அந்த ஆடியோ தான் வெளியே வெளியே வந்திருக்கு. ஏன் காளியம்மாக்கா கோவம் வரல?
வரும், பொறுமையாக வரும்.
அது கோ சார், இப்போ உங்க உங்களை ஒரு ஆள் திட்டுறாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க திட்டுறாங்க, நீங்க பொறுமையா தான் கோவப்படுவீங்களா சார்?
சூழ்நிலை பார்ப்பாங்க. அது என்னை திட்டுன்னு சரியான அவங்க ஆய்வு பண்ணி பார்ப்பாங்க.
ம்
என்னை திட்டி இருக்காரா, இது ஏஐ டெக்னாலஜியான்னு கூட பார்ப்பாங்க.
ம்
இல்லை காலம் வரட்டும், நமக்கானது நேரம் வரட்டும்னு வெயிட் பண்ணுவாங்க.
அப்ப நீங்களே அது ஏஐ டெக்னாலஜின்னு தான் நினைக்கிறீங்களா?
இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம்.
ம்
இது ஏன் உங்களுக்கு அந்த ஆடியோ வச்சு தான் அவரை ப்ளே பண்ணல? அவரே அது ச நான் தான் சொல்கிறேனே, அவர் எல்லா எதுலையுமே அவர் அறத்தோடு இருக்க மாட்டார்.
ம்
ம் முப்பது லட்சம் பேரோட வாழ்க்கையை தமிழ்நாட்டில் அழிச்சிருக்காரு அவர்.
ம்
ம் அரசியல் அதுன்னு சொல்லி இழுத்துட்டு வந்து லாஸ்ட்டாக ஒரு கட்சியுடைய ஓனராக தான் மாறி இருக்காரு. அது ஒரு பொதுவான இயக்கமா இல்லையே.
சார் எப்படி சார் சொல்றீங்க?
இது என்ன சொல்றீங்கன்னா, அப்புறம் நாங்கள் அனுபவிச்ச நாங்கள் தான்.
இந்த மேல சீமான் அப்படின்னு ஒருத்தவர் வந்து நிறைய இளைஞர்கள் மனதுல ஒரு பெரிய தலைவரா வந்து வந்துட்டு இருக்காரு. ஒரு இயக்கத்தோட தலைவர், ஒரு தமிழ் தேசியத்தை மக்கள் இடத்துல கொண்டுட்டு வர ஒரு தமிழன், தமிழன் தான் வரணும், தமிழ் குடிக்காக தான் நான் நிறைய விஷயங்கள் பண்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு தலைவரை வந்துட்டு அறத்தோட இல்லை நீங்க எப்படி சொல்றீங்க?
என்ன தமிழ் குடிக்கா அவர் என்ன பண்ணியிருக்காரு?
ம்
மேடையில் பேசியிருக்காரு. அதை தாண்டி அவர் என்ன பண்ணியிருக்காரு? ஒரு ஒரு தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுற லெவலுக்கு ஊர் ஊராக இறங்கி கட்டமைப்பு பண்ணியிருக்காரு அவர்.
ம்
எந்த ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் முப்பத்தி ஆறு பேர் அவரால் காட்ட முடியுமா?
ம்
இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இந்தந்த தொகுதிக்கு இந்தந்த ஆளுன்னு அவரால் காட்ட முடியுமா?
காட்ட முடியாதா சார்?
காட்ட சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம்
இல்லை ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு பேரை காட்ட சொல்லுங்களேன் பார்ப்போம். ஒரு தொகுதிக்கு பத்து பேர்னு அவர் சொல்ல சொல்லுங்களேன் பார்ப்போம்.
ம் ம்
இல்லை அவர் சொல்கிற ஆள் அந்த தொகுதியில் வேற யாருக்காவது தெரியுமான்னு கேளுங்களேன் பார்ப்போம்.
எல்லா தொகுதியிலும் தானே சார் இப்ப எலெக்ஷனுக்கு நாற்பது தொகுதியிலுமே ஆள் போட தானே செஞ்சாங்க.
ஓட்டில் ஜெயிக்கணும் ஒன்னே கால் கோடி பேர் வேணும்.
ம்
முப்பது லட்சம் பேர் பத்தாது. ஒன்னே கால் கோடி பேர் இருக்கா அவங்கள்ட்ட?
ம்
போகிற போக்கில் விதைச்சி விட்டுட்டு இப்போ இங்கே இருக்கிற முந்நூறு பேரை இதே முந்நூறு பேரை கூட்டு வந்து வேற ஒரு ஊரில் வச்சு அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு இங்கே முந்நூறு பேர் அங்கே முந்நூறு பேர்னு கணக்கு போட்டு போகிறதா? திராவிட கட்சிகள் குட்டியானையில் ஏற்றிட்டு போவாங்க. இவங்க நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்?
சார் நிறைய இடங்கள்ல என்ன சொன்னாங்கன்னா வந்து காசே கொடுக்காம மக்கள் போற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான், அவங்க காசே கொடுக்கல அப்படின்னு அந்த மாதிரியான ஒரு நல்ல பெயர்கள் தான் நாம் தமிழர் கட்சி சம்பாரிச்சு வச்சிருக்கு.
உண்மைதான், உண்மை. அது ஒன்றும் அவங்க செஞ்சதில்லை, உறுப்பினர்கள் செஞ்சது.
ஆஹ் உறுப்பினர்கள் உண்மையா இருக்காங்க.
திமுகவும் அறுபது ஆண்டுகளா திமுகவும் அதிமுகவும் செஞ்ச தவறுக்கு இந்த மக்கள் படுற இன்னலுக்கு எல்லாத்துக்கும் அருமருந்தா இருக்கும் நாம் தமிழர் கட்சின்னு வந்தாங்க. ஆனா அது அப்படி இல்லை. அரசியல் அமைப்பு, அரசியல் கட்டமை, அரசியல் அதிகாரத்தை நோக்க நகர்வே கிடையாது.
எதை நோக்கி தான் போகுது சார் நாம் தமிழர் கட்சி?
யூடியூப் ரிலீஸ் பண்றதுக்கும் தியேட்டர்ல படம் ரிலீஸ் பண்றதுக்கும் சின்ன சின்ன கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கும் தான் எங்களோட சக்தியெல்லாம் அவர் பயன்படுத்திக்கிறாரு.
சரி, யூடியூப் ரிலீஸ் பண்ண எந்த யூடியூப் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லுங்க?
ஏன் உங்களுக்கு
ஏதாவது ஒரு யூடியூப் சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியை ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோ இல்ல ஒரு யூடியூப் சேனலோ இந்த சேனல் வந்து நாம் தமிழர் கட்சியை தூக்கி வச்சுச்சுப்பா, சீமான் அவர்கள் வந்து இந்த சேனலுக்கு வந்து தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காங்க, அவங்க இவங்களுக்கு காசு கொடுத்து, ஏதாவது ஒரு யூடியூப் சேனல் சொல்லுங்க.
ஏன் யூடியூப் சேனல் உங்களுக்கு தெரியல?
இல்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட சொல்லுங்க சார், ஏதாவது ஒரு சேனல். இப்ப எலெக்ஷன் வந்துச்சு, சீமான் அவர்களை பத்தி எதுலயாவது இப்படி தூக்கி தூக்கி வச்சு பேசுனாங்களா? யூடியூப்க்கு அவங்க யூடியூப்காக தான் அரசியல் பண்றாங்கன்னு சொன்னீங்களே, அதனால கேக்குறேன்.
எல்லாத்துலேயும் தான் கூப்பிட்டாங்க. நான் யூடியூப்புக்காக பண்ணுறாங்கன்னு சொல்லலை, பாட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கும் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் அங்கே போய் அவர் பேசுறதுக்கும் பயன்படுத்துகிறாருன்னு சொல்ல வர்றேன்.
ஓகே.
சரியா?
ம்
அதுக்காக நாம் தமிழர் கட்சிக்கு என்ன யூடியூப் சேனல் இல்லையா?
ம் நாம் தமிழர் கட்சிக்குன்னு அவங்க வச்சிருக்காங்க சார்.
எத்தனையோ சேனல் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்க வச்சு இல்லை, வெளியில இருந்து சப்போர்ட் இல்லாமலா இருக்கு, அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம்
அதை பற்றி பேச்சு கிடையாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி முதலமைச்சர் பதவியை நோக்கியோ இல்லை கோட்டையை நோக்கியோ நகரல அது.
போல. ஆ
சரியா? கோடம்பாக்கத்தை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும்னா சீமான் அண்ணன்ட்ட சொன்னா ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற நிலையில தான் போய் நிற்கிது.
ஓகே,
சரியா? ஒரு படத்துல ஒரு சின்ன சிக்கல் வருதுன்னா உடனே வந்து யார்கிட்ட இப்போ ரெட் ஜெயண்ட் மூவிஸில் கொடுக்கணுமா, அங்கே கொடுக்கணுமா, இங்கே கொடுக்கணுமா, சரின்னு இவரை பேசி வச்சு அதுக்கு தான் இந்த முப்பது லட்சம் பேருடைய உழைப்பும் பயன்படுதே ஒழிய, இந்த தே இன்னைக்கு க ஐயா கலைஞர் இல்லை, அம்மா ஜெயலலிதா அம்மா இல்லை, இந்த வெற்றிடத்தை நாங்கள் நிரப்புவோம்னு தெரு தெருவாக முழங்குன நாங்கள், செங்கொடியை தூக்கி முழங்குன நாங்கள், முத்துக்குமாரை தூக்கி முழங்குன நாங்கள் கோடம்பாக்கத்தில் தான் போய் கை கட்டி நிற்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு மட்டும்தான் அது பயன்பட்டுருக்கு. மற்றபடி நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் அதிகாரத்தினால இந்த மண்ணில் ஒரு புல்லு கூட நகரலை, புல்லு கூட இனி நகராது.
இனிமே நகரத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க.
என்ன இருக்குது? சந்தி சிரிக்குது, கேவலப்படுது. ஒன்னே கால் லட்சம் தமிழர்கள் செத்ததுல தொடங்கப்பட்ட கட்சி.
ஆமா. ம்.
ஆந்திராவுள் காட்டுக்குள்ள மரம் வெட்ட போன தமிழர்களை அடிச்சு நார் அடிச்சு உணர்வா வழக்கு வாங்காத ஊரே கிடையாது. அப்போ அந்த மாதிரி செங்கொடியுடைய இறப்புல பிறந்த கட்சி, முத்துக்குமாருடைய இறப்புல பிறந்த கட்சி. சரியா? இது எங்க போய் நிக்குது? கோடம்பாக்கத்துல தான் போய் நிக்குது.
சில முத்துக்குமார் அவர்கள் இறப்புலதான் இந்த கட்சி தொடங்கப்பட்டிருக்கு. அப்ப சேர்ந்த மக்கள் எல்லாம் வந்து சீமான் அண்ணனுக்காக வரல, முத்துக்குமார் அவர்களுக்காகவும் மற்றவர்களுக்காக தான் வந்து சேர்ந்திருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இல்லை, அது தமிழ்நாட்டில் நடந்த அநீதி. அநீதிக்கு எதிராக ஒரு மனிதர் மக்கள் மொழியில கத்துனாரு. கத்துனதை அப்படியே உண்மைன்னு நினைச்சு நாங்கெல்லாம் போனோம். இந்த மாதிரி எங்க வீட்டில் ஒரு முத்துக்குமாருக்கு நடக்கக்கூடாது, எங்க வீட்டில் ஒரு செங்கொடிக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நாங்கள் போனோம்.
நீங்க எல்லாரும் கண்டிப்பா.
இவர் தலைமையா, இவர் தலைவரா, அண்ணனா, தலைவரா இல்லை அண்ணனா, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளை ஏற்றுக்கிட்டு போனோம். இன்னைக்கு அவர் எங்கே போய் நிற்கிது? அவனை மயிருங்கிறதும், அவனை கிரிசு டப்பாங்கிறதும், அவனை தேவையில்லை அவனை விரட்டுங்கிறதும், அவனை ஒழுக்கம் இல்லாத வார்த்தையில பேசுறதுக்கும் அதுக்கு தான் போய் நிற்கிது. அவருடைய ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வளப்படுத்திக்கிறதுக்கு தான் போய் நிற்கிது.
சரி, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு நிறைய தகவல் வேணும். உங்க தகவல் மூலமா மக்கள் தெளிவாயிக்கணும்னு சொல்றீங்களே, உங்க உங்களோட காணொலி பார்த்து மக்கள் தெளிவாயிக்கட்டும். தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.